அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மூணு பன்னீர் ரோஸ் உருவாயிட்டாங்க. ரெண்டு வந்து நம்ம கடையில் வாங்கினது, ஒன்று கட்டிங்லேருந்து வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நிறைய பேருக்கு என்னால் கொடுக்க முடியல வருத்தம் இருந்தது. இப்போ தைரியமாக நான் கட்டிங் எல்லாேருக்கும் கொடுத்துருவேன். அதே மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம இந்த பதிவு வந்து எதுக்காகனா, ஏழு இலைகள் இருக்க ரோஜா செடிகள் பூக்குமா பூக்காதா, இதுதான் வந்து கேள்வி. சிஸ்டர் முருகேஸ்வரி கேட்டிருந்தீங்க, விளக்கமாக சொல்லுங்கன்னு சொல்லி நான் இப்போ சொல்கிறேன். ஏழு இலைகள் கொண்ட செடி நம்ம வீட்டிலேயே ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த கொடி ரோஸ் இது கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும், மொட்டுக்களும் பாருங்கள் எவ்வளோ இருக்கிற நம்ம செடி. இது ஏழு இலைகள் உள்ள செடி, உங்களுக்கே தெரியுதா பாருங்கள். ஏழு இலைகள் நல்லா கூர்மையாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கொடி ரோஸு, கொடி வகை சார்ந்த எல்லா செடிகளையுமே ஏழு வகை இலைகள் இருந்தால் கண்டிப்பாக பூக்குமா, அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. கண்டிப்பாக பூக்கும், பூத்துருக்கு நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலேயே. அதே பேங்கல் ரோஸ், பன்னீர் ரோஸ், மற்ற ரோஸ்களெல்லாம் வந்து அந்த மாதிரி ஏழு இலைகள் இருந்தால் நம்ம அதை வந்து ரூட்லேருந்து வரும், அது சைடில் அதை அடியோடு கட் பண்ணிடணும். நம்ம பாதியில் கட் பண்ணாலும் திருப்பி திருப்பி வளர்ந்துட்டு வர்றது வேகமாக வேறு வளரும் அது. அதனால் நம்ம கீழ் பகுதியிலேருந்து அப்படியே கீழேருந்தே அதை கட் பண்ணிடணும். எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல அதை கட் பண்ணி தூக்கி போட்டுடணும். அது கட்டிங் வச்சா வளருமான்னு எனக்கு தெரியல, வேணால் நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா நான் இந்த வாட்டி தூக்கி போட்டுட்டேன், கட்டிங் வைத்து வைக்கல நான். அதே மாதிரி நம்ம வீட்டில் இன்னொரு கொடி ரோஸ் இருக்காங்க, ஒயிட் கலரில் பட்டன் ரோஸ் சொல்லுவாங்க, பேப்பர் ரோஸ் சொல்லுவாங்க. அது கொஞ்சம் வாடிட்டாங்க, இப்போ தான் தளிர் விட்டு ஒரு மொட்டுக்கள் வந்திருக்காங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயங்க, பூக்கள் எல்லாம் சுருங்கி போயிடும், பெருசாக வராமல் அப்படியே கருகுனா மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதுலேயே சுருங்கிடும். நம்ம வீட்லேயும் ஒரு செடியில் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா பூச்சி தாக்குதல் ஏதாவது இருந்திருக்கும், இல்லையா அதுக்கு வந்து நம்ம கொடுக்குற உரங்கள் போதுமானதாக இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் அந்த பூக்களை என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதுதாங்க நம்ம கட்டிங்கில் வந்த பன்னீர் ரோஸ். இன்றைக்கி இந்த பூக்கள் தான் நான் சொல்கிற பூக்கள். பாருங்கள், சுருங்கினா மாதிரி இருக்கும் பூக்கள், மொட்டுக்கள் பாருங்கள், அப்படி கருகி பூத்தா மாதிரி இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணணும்னா அந்த பூக்களோட கொஞ்சம் கீழே விட்டு அப்படியே கட் பண்ணி போட்டுருங்க. அந்த மாதிரி இருக்கிற எல்லா பூக்களையும் மொட்டுக்களை கூட கட் பண்ணிவிடுங்க. ஆக்சுவலாக நீங்கள் மொட்டுக்கள் கட் பண்ணல, ஏன்னா பக்கத்துலேயே தளிர் இந்த மாதிரி நிறையா இருந்ததுனால மொட்டுக்களை நான் கட் பண்ணலை. அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டாலே வந்து நல்லா வந்து வளர்ச்சி வரும் செடி. தளிர்கள் பாருங்கள், எவ்வளோ தளிர்கள் நம்ம செடியில் வந்திருக்காங்கன்னு. நம்ம வந்து கடைசியாக என்ன உரம் கொடுத்தோன்னு உங்களுக்கே தெரியும். கொடுத்து ஒரு அஞ்சாறு நாள் தான் இருக்கும். பாருங்கள் தளிர்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன உரங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்களே. நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் என்ன உரம் கொடுத்தோம். ஆனால் ஒன் வீக் கூட ஆகலை, எவ்வளோ தளிர்கள் இருக்காங்கன்னு சொல்லி. கட் பண்ணிவிட்டு அங்கே வந்து நான் எப்போவுமே சொல்கிற மெத்தடு தான், அலோவேரா துண்டுகளை வச்சுருங்க. நிறைய பக்க பக்க கிளைகள் நிறையா வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி தான் வரும். நம்ம கட் பண்ண கட் பண்ண தான் வந்து செடிகளுக்கு பக்க கிளைகள் நிறையா வரும். நான் சொல்கிற மாதிரி மேல் உரமாக சாம்பல் கொடுங்க, அடி உரமாக நீங்கள் பார்த்த எந்த உரங்கள் வேணாலும் கொடுக்கலாம். முட்டை ஓடு, வாழைப்பழ கரைசல், கருப்பு உளுந்து, கேழ்வரகு, புளிச்ச மாவு, புளிச்ச தயிர், எந்த உரங்கள் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.